வவுனியாவை சேர்ந்த எஸ் சுதர்ஷினி, வயது இருபத்தி மூணு, திருமணமாகி ஏழே மாதங்கள்ல இவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழப்புக்கு பின்னணியான சம்பவம் என்ன, இந்த விஷயத்தை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் லீதரன். வவுனியா பூதன் வயல் என்ற இடத்துல இருபத்தி ஏழாம் தேதி தான் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருந்தது. எஸ் சுதர்ஷினியுடைய கணவர் தன்னுடைய மனைவி, அதாவது எஸ் சுதர்ஷினி அவங்க வந்து கிணத்துல குதிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஊர்ல இருக்கிற எல்லாட்டையும் சத்தம் போட்டு அலறி அடிச்சு கொண்டு ஓடுறாரு. இந்த டைம்ல இதை பார்த்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அயல்வர்கள் எல்லாருமே ஓடி வந்து எஸ் சுதர்ஷினியை வந்து கிணத்துல இருந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயத்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அதிகாரிகள் அல்லது வந்து ஊழியர்கள் தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த சுதர்ஷினி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போதே உயிரிழந்து இருக்கிறாங்க. ஸோ அதாவது இவங்க கொண்டு போறதுக்கு முந்தையே உயிரிழந்து போயிட்டாங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார்கிட்டையும் இந்த சுதர்ஷினியோட கணவர் சொல்ற விஷயத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணி இவங்க உயிரிழந்திருக்காங்கன்ற விஷயத்த முறைப்பாடாக கணவரால வைக்கப்படுது. இதற்கு பிறகு போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொள்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரேத பரிசோதனை எஸ் சுதர்ஷினி இருபத்தி மூணு வயதான எஸ் சுதர்ஷினிக்கு வந்து இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பிரேத பரிசோதனை ஹாஸ்பிட்டல்ல பண்றாங்க. இதன் போது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டோம்னு சொன்னால், இவங்க கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகுதான் கிணத்துல போடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பிளான் பண்ணி இவங்க கொலை செய்யப்பட்டு அதன் பிறகு கிணத்துல வீசப்பட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்திருக்குது. ஸோ இதை வந்து யார் பண்ணுனது, இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்தி இருந்த டைம்ல போலீசாருடைய விசாரணைகள் ஒரு பக்கம் போகுது. அதாவது சுதர்ஷினியோட கணவரின் பக்கம் இந்த விசாரணைகள் போகிறது. ஏன்னா கணவரால் சொல்லப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா, சுதர்ஷினி வந்து தற்கொலை தான் பண்ணியிருக்காங்க கிணத்துல விழுந்து என்று சொல்லி. ஆனா இங்க வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றால கணவரிடத்துல விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த விசாரணை ஆரம்பிக்கிற டைம்ல தான் மிகப்பெரிய ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. சுதர்ஷினி அவங்க திருமணமாகி இருக்கிற சுதர்ஷினிக்கும் அவங்க கணவருக்கும் ஏழு மாதம் மாதங்கள் திருமணமாகி இருபத்தி மூணு வயதான சுதர்ஷினி இவரும் அந்த வீட்டில் இருக்கும் போதே இந்த கணவருக்கு இன்னொரு பெண்ணுடன் ஒரு தொடர்பு இருந்திருக்குது. ஸோ அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு வைக்கிறாங்க. இதனால வந்து சுதர்ஷினிக்கும் தன்னுடைய கணவருக்கும் வந்து பிரச்சனைகள் டெய்லி வந்து கொண்டிருக்குது. இதன் காரணமாகத்தான் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கும் என்று சொல்லி போலீசார் நம்புறாங்க. ஸோ இதனால இந்த கணவரையும், அதாவது எஸ் சுதர்ஷினியினுடைய கணவரையும் அந்த வீட்டுல தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணும், அந்த பெண்ணையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதர்ஷினிக்கு வந்து இருபத்தி மூணு வயது, இந்த சுதர்ஷினியோட வயது குறைந்த ஒரு பெண் என்று போலீசார் தெரிவிக்கிறாங்க. ஸோ இவங்களையும் வந்து இப்ப கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ரெண்டு நபர்கள், சுதர்ஷினியுடைய கணவரும் அந்த வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்த இந்த சுதர்ஷினி அவருடைய கணவரினுடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணும் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது வவுனியாவுல நடந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமா இருக்குது. இது வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது. ஸோ இது வந்து ஒட்டுமொத்த வவுனியாவில் இருக்கிற மக்களையே பயத்தில் ஆழ்த்தின ஒரு விஷயம் என்று சொல்லலாம். ஸோ இப்படியான சம்பவங்கள்லாம் தன்னுடைய மனைவியை தானே கொலை செய்து கிணற்றுல வீசி அந்த விஷயத்தை வந்து போலீசாரிடமும் பொதுமக்களிடமும் போலியாக சித்தரித்து ஒரு நாடகத்தை நடத்த முயன்ற அந்த கணவரும் அவருடைய காதலியும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றியே அப்டேட் வரும்போது அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்ததாக ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுவோம். நாளை தினம்.